வேளச்சேரி-தாம்பரம் சாலையில் மேடவாக்கம் மேம்பாலத்தின் கீழ் உள்ள குப்பைகள் அகற்றப்பட்டு பசுமை பூங்கா அமைக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். சென்னை வேளச்சேரி-தாம்பரம் பிரதான சாலையில் மேடவாக்கம் பகுதியில் 2.03 கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட மேம்பாலம் கடந்த 2022ஆம் ஆண்டில் திறக்கப்பட்டது. இந்த மேம்பாலம் திறக்கப்பட்ட போதிலும் மெட்ரோ ரயில் பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வருகின்றன. அதன் காரணமாக மேம்பாலத்தின் கீழ் குவிந்து கிடக்கும் குப்பைகள் அப்புறப்படுத்தப்படாமல் இருந்தன. இந்நிலையில் வேளச்சேரி-தாம்பரம் சாலையில் மேடவாக்கம் மேம்பாலத்தின் கீழ் பசுமை பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் 2 அழகிய மண்டபங்கள், கிரானைட் கற்களால் ஆன இருக்கைகள், 550 மீட்டர் நீளத்திற்கு அழகிய நடைபாதைகள் இன்டர்லாக் கற்களால் அமைக்கப்பட உள்ளன. மேலும் நீரூற்று, 6 விதமான சிற்பங்கள், மரங்கள், செடிகள் என பசுமை நிறைந்த இடமாக மாற்றப்பட உள்ளன. இந்த பசுமை பூங்காவில் அமைக்கப்படும் சிற்பங்கள் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இங்குள்ள செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச 2 ஆழ்துளை கிணறுகள் மற்றும் ஒரு தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட உள்ளன. குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பகுதி, அடிப்படை உடற்பயிற்சி உபகரணங்களுடன் கூடிய உடற்பயிற்சி கூடம் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கான தனி நிறுத்துமிடம் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளன. மாற்றுத்திறனாளிகளும் பூங்காவை பயன்படுத்தும் வகையில் சாய்வு தளமும் உருவாக்கப்படுகின்றன. இந்த பூங்கா இரவு நேரங்களில் மின்னொளியில் ஜொலிக்கும் வகையில் மின் விளக்குகள் பொருத்தப்பட உள்ளன. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த பூங்காவை பாதுகாப்பாக பயன்படுத்த முடியும். 1,90,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் இந்த பசுமை பூங்காவை 3 மாதங்களில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் பணியாக சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட குப்பைகள், மண்மேடுகள் மற்றும் சில ஆக்கிரமிப்புகளை அகற்ற நெடுஞ்சாலைத்துறை முடிவு செய்துள்ளது. மேம்பாலத்திற்கு கீழ் 7 பகுதிகள் உள்ளன. அதில் 2 பகுதிகளை சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தங்களது தளவாடங்களை வைப்பதற்காக பயன்படுத்தி வருகின்றன. இந்த பகுதியை அழகுபடுத்தும் பணி பின்னர் தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து பணிகளும் நிறைவடைந்த பின்னர் பூங்காவை பராமரிக்கும் பொறுப்பு நெடுஞ்சாலைத்துறையின் நகர சாலை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த பசுமை பூங்கா குழந்தைகள் மட்டுமின்றி பெரியவர்களுக்கும் ஒரு நல்ல பொழுதுபோக்கு இடமாக அமையும் என்பதால் அரசின் இந்த நடவடிக்கை அப்பகுதி மக்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.